இந்த காக்கா பிஸ்கெட் சாப்பிடும் ஸ்டைலை பாருங்க, மனுஷங்களே மிஞ்சிடும் போல இருக்கே. பள்ளிக்கூடத்துல நைன்டி கிட்ஸ்கள் காலம் தொட்டே ஒரு கதை சொல்லப்படும். அது படக்கதையாக பாட புத்தகங்களிலும் இடம்பெற்றிருக்கு. ஒரு காகத்தின் புத்திசாலித்தனத்தை காட்ட அந்த கதை வரும். அதாவது ஒரு பானையில கொஞ்சம் தண்ணீர் இருக்கும். காகத்துக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எட்டாது. உடனே அக்கம் பக்கத்துல இருக்கும் பொடி பொடி கல்லு தூக்கி வந்து பானையில போடும். இதனால தண்ணி மேல வரும். அதுக்கு பிறகு காகம் தண்ணீரை குடிக்கும். இக்கதை பள்ளி காலத்தில் செம ஃபேமஸ். அதே போல இங்கேயும் ஒரு காகம் செம புத்திசாலித்தனத்தோட நடக்கும் வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. அப்படி காகம் என்ன செய்தது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு வாலிபர் ஒருவர் தன் வீட்டு மொட்டை மாடியில் காக்காவுக்கு பிஸ்கெட்டை வைக்கிறாரு. அதனுடைய தாகத்துக்கு என்று பக்கத்திலேயே ஒரு சின்னம் கிண்ணம் போன்ற தட்டுல தண்ணீரையும் ஊத்தி வைக்கிறாரு. காகம் தாகம் எடுத்தால் தண்ணீர் குடித்துக் கொள்ளும் என்று நினைத்துதான் அவர் அப்படி செய்தார். ஆனால் காகமோ குழந்தைகள் டீயும் பிஸ்கட்டும் கிடைத்தால் எப்படி டீயில் முக்கி ஊற செய்து சாப்பிடுமோ அதே போல பிஸ்கட்டை எடுத்து அந்த தண்ணீர் இருக்கும் கிண்ணத்தில் போட்டு ஊற செய்து சாப்பிட்டது. ஏதோ குழந்தைகள் செய்வது போலயே காகம் இதை பக்குவமா சாப்பிட்டது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.